சொல்ல மறந்த வரிகளையெல்லாம் சொல்லாமல் சொல்லிவிட்டு போகும் ஒரு சின்ன முயற்சிதான் யதார்த்தத்துடன் கூடிய இந்த ஒரு கவிதை தொகுப்பு. இவன் க. Sendil Kumar. இயற்கை என்னும் புத்தகத்தில் எங்கேயோ ஒரு காட்டில் ஏதோ ஒரு மூலையில் மண்ணுக்குள் புதைந்த சின்ன விதை மெல்ல முட்டி முளைத்து அண்ணாந்து பார்த்தது வானுயர்ந்த மரங்களை. அச்சம் சிறிதுமின்றி அழகாய் சிரித்தது தன் இலையின் இதழை விரித்து. மழைத்துளி தீண்டியும் வெயிலோடு உரசியும் காற்றோடு கொஞ்சம் கிழிந்தும் பயணித்தது தாயின் முகம் பாரா இந்த சின்ன விதை. போராட்டத்திற்கான ஒத்திகை அன்றிலிருந்தே தொடங்கிவிட்டது. பருவத்திற்கு ஏற்ப தன் பக்குவத்தை மாற்றிக்கொள்ளும் அந்த யுக்தியை எங்குதான் கற்றுக்கொண்டதோ தெரியவில்லை. இலைகள் மெல்ல நகர்ந்து செடியாய் பின் மரமாய் தன்னை மாற்றியும் கொண்டது. மறையாத தழும்பையும் மாறாத காயங்களையும் தனக்குள்ளேயே வைத்தும் கொண்டது. இப்பொழுது காய்ந்து போன இலைகளாய் காற்று வந்து கடத்திச் செல்ல, புழுதி ஒரு பக்கம் புரட்டி போட, புதிய பாதையை நோக்கிய தன் பயணத்தில் ரசித்து கொண்டே தரையிறங்கிய அந்த கடைசி இலையும் மீண்டும் மண்ணுக்குள்ளேயே. இப்படி தன் இயல்பை அழகாய் எழுதி முடித்தது இயற்கை என்னும் புத்தகத்தில். அப்படியே அந்த காட்சியை சற்று உறையவிட்டு அடுத்த அத்தியாயத்திற்குள் நுழைவோம். மனிதா, இதேபோல் நீயும் இயற்கையோடு பிறந்து எல்லா சுக காயங்களோடும் வளர்ந்து விருப்பு வெறுப்புகளையும் சுமந்து பின் ஒரு கட்டத்தில் மரணத்தை கண்டு மட்டும் ஏன் பயப்படுகிறாய்? நேற்று இருந்த அதே கிளையும் அதே இலையும் இன்று இருப்பதில்லை. அதேபோல் அதில் வந்து இளைப்பாறும் வண்ணத்து பூச்சியும் நேற்றை காணது இல்லை. மாற்றங்கள் வருவதும் போவதும் உண்மையில் இயற்கையின் அழகு. அதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் உன்னிடத்தில் இருந்தால் அந்த மரணம் கூட உன் முன்னே மண்டியிட்டே உத்தரவு கேட்கும்.